ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to our channel. இந்த வீடியோவில் நாம் வந்து கார kuzhi panaya ram எப்படி வீட்டிலேயே சிம்பிளாக செய்யலாங்கிறது தான். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் அதை எப்படி செய்கிறேன்னு என்னோடய மெத்தடில் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா உடையும் போதே வந்து கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட வரமிளகாய் இருந்தால் அது கூட சேர்த்துக்கோங்க. அடுத்து கருவேப்பிலையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்தது 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை வந்து குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு சிலர் மிளகு சேர்ப்பாங்க, நான் வந்து மிளகுலாம் சேர்க்க மாட்டேன். அது வந்து சாப்பிடும்போது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குங்கிறதுக்காக. வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வரைக்கும் வதங்கினா போதும், ரொம்ப வதக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ அது கூடயே கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நீங்கள் இட்லி மாவில் வந்து உப்பு சேர்த்துருந்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வரைக்கும் வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி இலையை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா கிளறிட்டு தோசை மாவோடு வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம வந்து பணியாரம் செய்யும் போது மாவு எப்போவுமே லைட்டாக புளிப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதாவது வந்து மாவு கொஞ்சம் புளிச்சிருக்கணும். இப்போ இட்லியோ தோசையோ செய்கிறோன்னா அது உடனே மாவாட்டி அடுத்த நாள் செஞ்சுடுவோம். பட் பணியாரம் செய்யும் போது நீங்கள் ஒரு 2 நாள் கழித்து தான் செய்ய முடியும். சப்போஸ் நீங்கள் உடனே சாப்பிடணும் அப்படின்னா நீங்கள் காலையிலேயே வந்து கொஞ்சமாக சோடா உப்பு போட்டு மாவை நல்லா கிளறி விட்டுட்டு நான் வெளியவே வச்சுடுங்க ரூம் டெம்பரேச்சரில். அதுக்கப்புறம் நைட் டைம் வந்து நீங்கள் செஞ்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த பணியாரத்தோடு நீங்கள் வந்து சிம்பிளாக தேங்காய் சட்னியோ இல்லை கார சட்னியோ வச்சு சாப்பிடும்போது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பணியார கல்லில் நான் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு மாவு வந்து ஈவனாக சேர்த்துக்கிறேன். ஒரு முக்கால் இது சேர்த்தாவே போதும். அதுவே வந்து உங்களுக்கு கொஞ்சம் நேரத்தில் உப்பி வர மாதிரி ஆகிடும். அப்போ வந்து உங்களுக்கு திருப்புறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ ஓரளவுக்கு வெந்திருக்கும். நான் வந்து ஒரு கம்பி மாதிரி, அதாவது வந்து கோன் ஊசின்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி வச்சு நான் திருப்பிக்கிறேன். ஒரு சிலர் வந்து ஃபோர்க்கில் வச்சு கூட திருப்புவாங்க. ஒரு 5 மினிட்ஸ் வந்து விட்டிங்கனாவே நல்லா குக் ஆகிடும். இது வந்து ஓப்பனில் வச்சே நல்லா வெந்துடும். சப்போஸ் உங்களுக்கு சீக்கிரமாக குக் ஆகணும்னு நினச்சிங்கன்னா மேலே வந்து ஒரு மூடி போட்டு நல்லா மூடி வச்சு ஒரு 2 மினிட்ஸ் கழிச்சிங்கன்னா நல்லா குக் ஆகிடும். அப்படி மூடி இல்லைன்னா நீங்கள் இட்லி பாத்திரத்தோட மூடி கூட யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் எல்லாம் நல்லா திருப்பி போட்டுட்டேன். அதுக்கப்புறமா ஒரு 2 மினிட்ஸ் கழித்து நம்ம திருப்பி பார்த்தோன்னா நல்லா வெந்திருக்கும் ரெண்டு சைடும். நான் அந்த கம்பியை வந்து உள்ளே விட்டு குத்தி பார்க்கும்போது அதில் மாவு ஒட்டி இருந்தால் அது வேகலைன்னு அர்த்தம், ஒட்டாமல் இருந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம்.
ஸோ எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. அவ்வளோதான், நான் எடுத்துகிட்டு போகிறேன். யாருக்கெல்லாம் வந்து இட்லி தோசையை விட பணியாரம் ரொம்ப பிடிக்குங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி பணியாரத்துக்கு சைட் டிஷ்ஷாக நீங்கள் என்ன வந்து சாப்பிட்டா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.